இப்போ வந்து நல்லா சிந்திக்கணும் அப்படின்னா, சுய சிந்தனை, ஒரு சுதந்திரமாக சிந்திக்கணும் அப்படின்னாக்கா அதற்கு நமது வாழ்க்கையில், தினசரி வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை ஒன்று இருக்கிறது. சுதந்திரமாக சிந்திக்க வேண்டும். அதற்கு என்ன பண்ணால் டெய்லி வந்து ஒரு மாலை வேளையில் வந்து, மாலை வேளை இதற்கு சிறப்பாக இருக்கும். மாலை வேளையில் நீங்கள் வந்து ஒரு தனியாக ஒரு சாலையில் நீங்கள் நடந்து செல்ல வேண்டும். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஒரு சாலையில் சாலையில் நடந்து செல்ல வேண்டும். நடந்து சென்று எதையாவது நீங்கள் சிந்திச்சுட்டு போகலாம். நிதானமாக, வேகமாகலாம் நடக்க தேவையில்லை. நிதானமாக நடங்க. நிதானமாக நடந்து ஒரு அரை மணி நேரம் நீங்கள் நடக்கணும். நடந்துட்டு போது உங்கள் சிந்தனை வந்து உங்கள் மூளை வந்து சுயமாக சிந்திப்பதற்கு ஆரம்பிக்கும். ஒரு அமைதியாக சிந்திப்பதற்கு யாருடையும் பேசிட்டு போகாதீங்க, தனியாக நீங்கள் நடந்து போங்க. அப்போ வந்து நல்லா அப்போ தான் வந்து உங்கள் மூளை வந்து சரியாக செயல்படும். மூளை சரியாக செயல்படுவதற்கு என்னவெல்லாம் தேவை இருக்கிறது பாருங்கள். நம்ம மூளை வந்து சரியாக செயல்படணுமா, அதுக்கு நம்ம என்னத்தெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் செயல்பட வேண்டியிருக்கு. இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம ஒரு தினமும் மாலையில் ஒரு ஐந்து மணி நேரம் ஒரு அமைதியான ஒரு பகுதியில், ஒரு சாலையில் அப்படியே ஓரமாக நீங்கள் நடந்து போகணும். நடைபாதையில் வந்து நடந்து போயிட்டு எதையோ யோசிச்சுட்டு அப்படியே சுதந்திரமாக விடுங்க. நீங்கள் என்ன யோசிக்கிறத மட்டும் கவனிங்க. நீங்கள் யோசிக்க தேவையில்லை. உங்கள் மனசு என்ன யோசிக்குது என்பதை கவனியுங்கள். உங்கள் மனதில் என்ன எண்ணங்கள் வருகிறது, என்ன யோசனைகள் வருகிறது, சிந்தனைகள் வருகிறது, என்ன கற்பனைகள் வருகிறது அப்படிங்கிறத, என்ன கனவுகள், நினைவுகள் எதெல்லாம் வருது, உங்கள் மனசில் என்னெல்லாம் வருதுங்கிறத நீங்கள் கவனிச்சாலே போதும். அதற்கு ஒரு தனிமை தேவை, அதற்கு ஒரு சுதந்திரமான ஒரு சூழல் தேவை. அதெல்லாம் என்ன பண்ணணும், வீட்டை விட்டு வெளியேறி ஒரு மாலை வேளையில் ஒரு அந்த மாலை ஒரு அஞ்சு மணிக்கு மேலே அப்படியே இருட்டா இருட்ட ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தா இருட்டிடும். அந்த மாதிரியான ஒரு டைமில் வந்து அது இரவு நேரத்தில் இருந்தால் கூட இன்னும் சிறப்பு. இரவு நேரத்தில் இங்கே ஒரே இருட்டாக இருக்கும். தெருவிளக்குகள் விளக்குகள்லாம் போட்டு வெளிச்சமாக்குனா இரவு நேரத்தில் நடந்து செல்வது இன்னும் சூப்பராக இருக்கும். இரவு நேரத்தில் நீங்கள் நடந்து நடந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நடக்கணும் நடக்கணும் மேலும் மேலும் நடக்கணுங்கிற ஆசை அதிகமாகும். இரவு நேரத்திற்கு அப்படிப்பட்ட ஒரு வலிமை உண்டு. நீங்கள் மேலும் மேலும் நடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். எவ்வளோ தொலைவு வேணாலும் போவீங்க இரவு நேரத்தில் நீங்கள் நடந்தீங்கன்னாக்கா. ஒரு சும்மா எந்த நோக்கமும் இல்லாமல், நடைபயிற்சி என்கிற நோக்கம் இல்லாமல் வெறும் சிந்திப்பதற்காக நீங்கள் நடந்து போகிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் மேலும் மேலும் நடந்துக்கிட்டே போவீங்க. எவ்வளோ தூரம் வேணாலும் நடப்பீங்க. அவ்வளோ ஆசை ஏற்படுத்தும். நடப்பதற்கான ஆசையை எப்போ எது அதிகமாக ஏற்படுத்தும்னா, எந்த சூழல் ஏற்படுத்தும்னா, எந்த நேரம் ஏற்படுத்தும் என்றால் இரவு நேரம் உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ இங்கே இரவு நேரத்தில் வந்து சாலை ஓரங்களில் நிறைய தெருவிளக்கு, நிறைய விளக்குகள்லாம் போட்டு வெளிச்சமாக ஆக்கிவிட்டார்கள் என்றால் நம்ம இரவு நேரத்தில் நெடுந்த நெடுமை ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடந்து போகிறதுக்கு, நடந்து போய் வீடு திரும்புவதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஆனால் இங்கே எல்லாமே சாலை பார்த்திங்கன்னா தெருவிளக்குகளே கிடையாது. வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கே பயமாக இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆண்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை. ஏன்னா இப்போ கையில் இப்போ கையில் எல்லாருமே மொபைல் ஃபோன் வச்சுருக்காங்க. அதனால் மொபைல் ஃபோன் அதனால் வந்து இன்றைக்கி வந்து யாரும் வெளியே போகிறதுக்கே ந இரவு நேரங்களில் வெளியே போகிறதுக்கே பயப்படுறாங்க. கையில் உள்ள மொபைல் ஃபோனை பிடுங்கிட்டு விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அதனால் ஆண்கள் கூட இப்போ வெளியே போகிறதுக்கு பயப்படுறாங்க. அதனால் வந்து ஒரு பாது ஒரு நேர்மையான சமூகமாக இருந்தால் நம்ம வந்து வெளியே சுதந்திரமாக, ஆண்களும் பெண்களும் வெளியே சுதந்திரமாக சென்று வருவது எளிதாக இருக்கும்.
அப்படி இருக்கும்போது வந்து இந்த சாலை ஓரங்களில் விளக்குகள் கண்டிப்பாக இருக்கணும். அதாவது ஒரு ஊர் இருக்குது அல்லது ஒரு நகரம் இருக்குது, அந்த புற பகுதிகள் இருக்குல்ல, அந்த நகரங்களின் வெளிப்புற பகுதிகள் குறிப்பிட்ட தொலைவில் தொலைவு வரைக்கும் அது வெளிச்சமாக இருக்கணும். அந்த நகரமே வெளிச்சமாக இருக்கணும். ஒரு வீடு எப்படி வெளிச்சமாக இருக்கோ அதே மாதிரி ஒரு ஊர், ஒரு வீட்டுக்கு வெளியில் வரும்போது அந்த ஊர், ஒரு ஊருக்குன்னு எல்லை இருக்குது, ஒரு நகரத்துக்குன்னு ஒரு எல்லை இருக்குது. அந்த எல்லைக்குட்பட்ட பகுதி அனைத்துமே வெளிச்சமாக இருக்கணும். அப்போ தான் இரவு நேரத்துலலாம் மக்கள் சுதந்திரமாக வெளியே வந்து ஒரு நடந்து போயிட்டு ஏதாவது பேசிட்டு சுதந்திரமாக வாழ்வதற்கு அது மிகவும் உதவியாக இருக்கும். அது மாதிரி இப்போ எந்த இரவில் பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆனால் கூட மக்கள் வெளியே சுதந்திரமாக நடந்து நடமாடணும், அதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும். அதனால் வந்து நீங்கள் சிசிடிவி கேமரா கூட வச்சுக்கோங்க. இல்லை ஏதாவது பாலியல் உறவுகள், தவறான பாலியல் உறவுகள் நிகழ் நிகழ்ந்து விடுமோ என நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. அதுக்கு டாஸ்மார்க்கை மூடிடுங்க. அப்படிப்பட்ட அக்கறை உங்களுக்கு உண்மையாக இருந்தால் டாஸ்மார்க்கை மூடிடுங்க. அப்புறம் சிகரெட் பிடிக்கிற அந்த சிகரெட்டுக்கு தடை விதிங்க, போதைப் பொருட்களுக்கு தடை விதிங்க. விதித்து விட்டு அப்புறம் வந்து ம நல்ல இரவு இரவை வந்து பகலாக வெளிச்சமாக மாற்றி இரவு எந்த நேரமானாலும் மக்கள் சுதந்திரமாக இந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும், இரவு நேரத்தை அனுபவிக்கணும். இரவில் போய் இரவு யாரும் வெளியே வரக்கூடாது, பத்து மணி ஆனால் யாரும் வெளியே வரக்கூடாது, நீ யார் என்ன எதுக்கு வர அப்படின்னு சொல்லி விசாரித்து திருடர்கள் மேலே போலீஸ்காரங்களை பற்றி பயந்து போய் மக்கள் என்ன பத்து மணி ஆனால் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. எதற்காக இந்த விளக்குகளெல்லாம் கண்டுபிடிச்சாங்க? இன்னும் இருபது வருஷம் தான் இந்த விளக்குகள்லாம் இருக்கும். மின் விளக்குகள்லாம் மின்சாரம் எல்லாம் இன்னும் இருபது வருஷம் தான், அதுக்கப்புறம் இந்த விளக்குகள்லாம் இருக்காது. அப்போ இந்த இரவு நேரத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இரவு நேரத்தில் பன்னெண்டு மணி ஆனாலும் சரி, ஒரு மணி ஆனாலும் சரி, ரெண்டு மணி ஆனாலும் சரி, இரவு நேரத்தில் நாம் சுதந்திரமாக சுற்றித் திரிய வேண்டும். இந்த ஊர் உலகம் எல்லாத்தையுமே இரவு நேரத்தில் சுற்றித் திரிய வேண்டும். இந்த இரவை அனுபவிக்க வேண்டும். இந்த இந்த அனுபவம்லாம் இன்னும் இருபது வருஷம்தான். இரவு நேரத்தில் வெகு தூரம் நடந்து போயிட்டு வர்றது அதெல்லாம் ரொம்ப அற்புதமான அனுபவம். நீங்கள் அப்படி தனிமையாக நடந்து போகிறீங்கன்னு வச்சிங்களேன், தனிமையாக நடந்து போங்க, சேர்ந்து நடந்து போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் தனிமையாக நீ த தினமும் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு நடந்து போயிட்டு வரீங்க வெளியில், அப்படியே ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு சாலை ஓரங்களில் சாலையில் நீங்கள் நடந்து கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்பி வர்றீங்க, அரை மணி நேரம் நடந்து போகிறீங்கன்னா அப்போ உங்கள் மூளை சிறப்பாக செயல்படும், உங்கள் ஒரு சுதந்திரமாக செயல்படும். அப்போ தான் உங்கள் மூளை சிந்திக்கும், நிறைய உண்மைகளை உங்களுக்கு தரும். உங்களிடம்தான் உண்மைகள் இருக்கிறது. அந்த உண்மைகளை வெளிக்கொணர்வதற்கு நீங்கள் சில கடமைகளை செய்து தான் ஆக வேண்டும். இது போன்ற கடமைகளை செய்து தான் ஆக வேண்டும். ரொம்ப இனிமையான கடமைகள். இந்த கடமைகள் செய்வதே இனிமையாக இருக்கும். எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கிடக்கூடாது. பெண்கள் அப்படி தான் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, வெளியில் போக மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நடந்து போகிற இதுலெல்லாம் வந்து அவர் போகக்கூடாது அப்படின்னு பெண்களை கட்டுப்படுத்துகிற ஒரு போக்கு இந்த ம சமூகத்தில் இருக்கிறது. ஆண்களும் பெண்களும் பெண்களை கட்டுப்படுத்துவார்கள். வெளியில் இது போன்று சுதந்திரமாக நடந்து செல்வதற்கு அவர்களுக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தன்னை தடை விதித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிங்கும்போது பெண்கள் எப்படி சுய சுயமாக சுதந்திரமாக சிந்திப்பாங்க? அவங்களுடைய சிந்தனை கண்டிப்பாக சுதந்திரமாகவே இருக்காது. பெரும்பாலான பெண்கள் தொண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு சதவீத பெண்களுடைய சிந்தனை சுதந்திரமாகவே இருக்காது. அவங்க எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் சரி, அவங்க வந்து பெரிய படிப்பு படிச்சிருக்கலாம், நிறைய பல ஆயிரம் சம்பாதிக்கலாம். ஆனால் அவங்களோட சிந்தனை சுதந்திரமாக இருக்காது. ஏன்னா சுத சிந்தனை சுதந்திரமாக இருக்க வேண்டும், சுயமாக இருக்க வேண்டும் அப்படின்னாக்கா ஒரு பொறுப்பானதாக இருக்க வேண்டும். அந்த சிந்தனையில் பொறுப்பு இருக்க வேண்டும். அப்படின்னா தனிமையில் தினமும் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் நடந்து போயிட்டு வரணும். யாருடனும் பேசாமல் நீங்கள் தனிமையாக ஒரு அரை மணி நேரம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு இயற்கை சூழ்நிலை, அது வந்து ஒரு இயற்கை சூழ்நிலைகளுக்கு நடுவே நீங்கள் நடந்து போயிட்டு வரணும் தனிமையாக. மாலை மாலை நேரம், அப்புறம் வந்து இரவு கூட. அப்போ இரவு இரவு கூட நடக்கணும்னா அந்த பகுதி வெளிச்சமாக இருக்க வேண்டும். குற்றங்கள் எதுவும் இங்கே நடக்கக்கூடாது. அதற்குத்தான் பாதுகாப்பு. இரவு நேரத்தில் மக்கள் நடக்கணும், ஆனால் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். இரவு நேரத்தில் யாருமே வெளியே வரக்கூடாது என்பதற்காக அது வந்து காவல்துறையோட வேலை கிடையாது. மக்கள் இரவு நேரத்தில் சுதந்திரமாக சுற்றி திரிவார்கள், சுற்றி நடந்து போயிட்டு வருவாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அதுதான் வந்து போலீஸ்காரங்களோட வேலை. போலீஸ்காரங்களோட வேலை என்னன்னாக்கா, மக்கள் யாரும் பத்து மணிக்கு மேலே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை போலீஸ்காரங்க. மக்கள் வெளியே வருவாங்க, சுதந்திரமாக சுற்றி திரிவார்கள் அந்த ஊரில் நண்பர்களோடு நண்பர்களோடு தோழிகளோடு, கணவனோடு, மனைவியோடு, காதலனோடு, காதலியோடு, பெற்றோர்களோடு, குடும்பமாக. இந்த குடும்பமாக ஒரு குடும்பமே கூட ஒரு இப்போ இன்னைக்கு பன்னெண்டு மணி நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணலாம், நடந்து போகலாம் அந்த கிராமத்து கிராமத்தில். அப்போ அதுக்கு அதுக்கு தான் இந்த பா காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும். மக்கள் வெளியில் போவாங்க தான், அதை நீங்கள் தடுக்காதீங்க, அதுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்க. இங்கே பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று யாரையுமே வெளியே வரக்கூடாது. என்ன மக்கள் என்ன திருடர்களா என்ன? நீங்கள் வெளியே வரக்கூடாது என்பதற்காக மக்கள் திருடர்களை திருடர்களை இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். மக்கள் சுதந்திரமாக சுற்றி திரிவார்கள், அவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கள். அதுதான் இரவு நேரம் எந்த நேரமாக இருந்தாலும் சரி மக்கள் சுதந்திரமாக சுற்றி திரிய வேண்டும். அதுக்கு தான் மின்சாரத்தை கண்டுபிடிச்சாங்க, மின் விளக்குகளை அதான் கண்டுபிடிச்சாங்க. பகலை இரவை பகலாக்குவதற்கு தான் மின்சாரத்தை கண்டுபிடிச்சாங்க. மின் விளக்குகளெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் வந்து வெளியே வரக்கூடாது அப்படின்னா, இரவு பத்து மணி ஆச்சுன்னா வெளியே வரக்கூடாதுன்னா என்ன நியாயம் இது? அந்த மாதிரி. அதனால் இந்த மாதிரியான ஒரு போக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு நடைமுறை வாக்கு மக்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த வேண்டும். இரவு அதாவது எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க, பகலில் காலைல எழுந்திக்கிறாங்க, அதாவது ஸ்கூலுக்கு போகிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, ஆஃபீஸ் போகிறாங்க, வேலை செய்கிறதுக்கு போகிறாங்க, தொழிற்சாலைக்கு போகிறாங்க, தொழில் நிறுவனத்துக்கு போகிறாங்க, தொழிலெலாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. சாயந்தரம் வீட்டுக்கு வந்தாங்க, விளையாடினாங்க, எல்லாம் முடிச்சுட்டு ஒரு சாயந்தரம் ஒரு ஏழு எட்டு மணி நேரம், ஏழு எட்டு மணிக்கு ப பிறகு இரவு ஏழு ஏழு அல்லது எட்டு மணிக்கு பிறகு அப்படியே மக்கள் வந்து சுதந்திரமாக ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு வர்றதுக்கு இங்கே ஒரு சுதந்திர ஒரு பாதுகாப்பான சூழல் இருக்க வேண்டும். சுதந்திரமாக ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக, நகரத்தின் ஒதுக்குப்புறமாக அல்லது எங்கேயோ அவங்க நடந்து போயிட்டு வரணும். அதற்கு இங்கே பகுதிகள் எல்லாமே வெளிச்சமாக இருக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும். அதற்குத்தான் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். அங்கங்கே போலீஸ் ரவுண்ட்ஸில் இருக்கணும். ஏன்னா வெளியில் இரவு நேரங்களில் வெளியே வெளியே வந்து சுதந்திரமாக சுற்றி திரிகிற மக்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட்டு விடக்கூடாது.
மக்கள் இரவு பன்னெண்டு மணிக்கும் போவாங்க, பத்து மணிக்கும் போவாங்க, ஒரு மணிக்கும் போவாங்க, ரெண்டு மணிக்கும் போவாங்க, விடிய விடிய கூட ஊர் சுற்றுவாங்க. அதனால ஜாலியான ஒரு வாழ்க்கை தான் ஜாலியாக இருக்கும். இப்படி இப்போ இப்படியெல்லாம் வாழ்ந்தால் தான் மக்கள் வாழ்க்கை என்பது ஜாலியாக இருக்கும். பத்து மணிக்கு மேலே மக்கள் எல்லாம் பொதுமக்கள் எல்லாம் திருடர்களாக மாறி விடுவார்களா? அப்போ பொதுமக்கள்லாம் பத்து மணிக்கு மேலே யாரும் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை இது மாதிரி மக்களை கட்டுப்படுத்தக்கூடாது. நல்லா எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா போடுங்க, போலீஸ் ரவுண்ட்ஸில் வாங்க, வெளியே வந்து சுதந்திரமாக சுற்றி திரிகிற மக்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் என்பதற்குத்தான் அந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அப்போ தான் ம மக்களுடைய வா அந்த மூளை சிறப்பாக செயல்படும். மூளை வந்து சிறப்பாக செயல்படணும், சுயமாக சிந்திக்கணும், சுதந்திரமாக சிந்திக்க வேண்டும். அப்படின்னா இது போன்ற ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக தேவை. இது போன்ற ஒரு வாழ்க்கை முறை கண்டிப்பாக தேவை. என்ன வாழ்க்கை முறை? ஒரு மாலை நேரத்தில் வந்து தனியாக நடந்து செல்வது, அல்லது நீங்கள் கூட்டமாக கூட பேசிட்டு போங்க, ஆனால் தனியாக நடந்து செல்வது கண்டிப்பாக தேவை. நீங்கள் தனியாக நடக்கணும், சுதந்திரமாக சிந்திக்க வேண்டும். எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை. எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க, எந்த ஒரு அச்சு இன்னைக்கு உள்ள கடமை எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க, வேலைக்கு போயிட்டீங்க, வீட்டில் எல்லாமே முடித்து க ஒரு சாயந்தரம் அஞ்சு அஞ்சு ஆறு மணி நேரம், ஏழு எட்டு அல்லது மாலை இரவு ஏழு எட்டு மணி நேரம், ஏழு எட்டு மணிக்கு பிறகு நீங்கள் ஒரு சுதந்திரமாக ஒரு அரை மணி நேரம் சுதந்திரமாக உங்கள் சிந்தனையை விடுங்க. என்ன யோசிக்கிறீங்க, என்ன என்ன கற்பனை செய்கிறீர்கள், என்ன கனவு காணுகிறீர்கள் என்பதை வந்து நீங்கள் கவனிங்க. அப்போ இப்படி ஒரு அணுகுமுறை தேவை. அப்போ தான் மூளை சிறப்பாக செயல்படும். இது ஆண்கள் பெண்களுக்கு பொதுவானது, ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானது. பெண்கள் கண்டிப்பாக அதை செய்யணும், ஆண்கள் கண்டிப்பாக அதை செய்யணும். இது கண்டிப்பான ஒரு நடைமுறை. அப்போ தான் அந்த மூளை சுதந்திரமாக செயல்படும், தலைவலி இருக்காது. வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிற மக்களை வெளியே கொண்டு வரணும். வீட்டுக்குள்ளேயே முடங்குறாங்க, வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போனால் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது. வெளியில் விளையாட்டு மைதானங்கள் கிடையாது, ஒரு உடற்பயிற்சி நிலையம் கிடையாது. பக்கத்தில் எல்லாத்துக்கும் பக்கத்தில் இருக்கா இருக்குது, ஒரு நகரத்தில் இருக்குது, ரெண்டு மூணு உடற்பயிற்சி நிலையம் இருக்குது. ஆனால் அந்த அந்த நகரத்தின் மக்கள் தொகை எத்தனை? நாலு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர். அந்த ரெண்டு லட்சம் பேருக்கு வந்து நாலு உடற்பயிற்சி நிலையம் போதுமானதா? பெண்களுக்குன்னு தனியாக உடற்பயிற்சி நிலையம் கிடையாது, விளையாட்டு மைதானம் பெண்களுக்குன்னு தனியாக கிடையாது, ஆண்களுக்கே போதுமானதாக இல்லை. அப்போ வீட்டை விட்டே வெளியே வர மாட்டேங்கிறான். அப்போ பத்து மணிக்கு பிறகு நீங்கள் வீட்டை விட்டே வெளியே வரக்கூடாது. இது வேற, விளையாட்டு மைதானமும் கிடையாது. வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாக்கா வெளியே போய் விளையாடுறதுக்கு இங்கே விளையாட்டு மைதானம் கிடையாது. அப்புறம் இந்த லட்சணத்தில் பாருங்கள், பத்து மணிக்கு மேலே நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. இது என்ன இது இது என்ன வாழ்க்கை முறை? என்னத்தை தான் யோசித்து என்னத்தை தான் பண்ண போகிறாங்கன்னு தெரில. அப்போ வந்து மக்களை வந்து சுதந்திரமாக வெளியே வர விடுங்க. வீட்டை விட்டு வெளியே கொண்டு வாங்க. வீட்டுக்குள்ளேயே முடங்க முடங்க எல்லாரும் இந்த மொபைல் ஃபோன் டிவிக்கு அடிமையாகிறாங்க. அடிமையாகி அந்த மொபைல் ஃபோனு டிவி அதில் வர்றவங்களுக்கு இவங்க வந்து ஒரு மூல ஒரு நுகர்வோர்களாக மாறி யாரோ சம்பாதிக்கிறதுக்கு இவங்க வந்து அடிமையாக்கப்படுகிறார்கள். அதனால் வீட்டை விட்டு மக்களை வெளியே கொண்டு வரணும், வெளியே இழுக்கணும் சுதந்திரமாக. அப்புறம் தலைவலி குறையும், ஒரு ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பாங்க இவங்க, அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க.
அதனால் வீட்டை விட்டு வெளியே கொண்டு வரதுக்கு தான் நம்ம எல்லா முயற்சிகளும் பண்ணணும். அப்போ நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் எங்கே வேணாலும், எங்கே ஒரு ஊரில் எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம். நீங்கள் சுதந்திரமாக சுற்றி திரியலாம். அப்போ தான் அவங்க சுதந்திரமாக யோசிப்பாங்க, எந்த தடையும் இல்லாமல் யோசிப்பாங்க. அதுக்கு தான் இந்த காவல் நிலையம் பாதுகாப்பு கொடுக்கணும். மக்கள் சுதந்திரமாக எங்கே வேணாலும் போவாங்க, அப்போ வந்து அவர்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்பட்டு விடக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்தால் தான் மூளை சிறப்பாக சிந்திக்கும், முழுமையாக சுதந்திரமாக சிந்திக்கும். ஒரு மூளை சுதந்திரமாக சிந்திக்கும் போது தான் நல்ல பண்புகள் உருவாகும். நீங்கள் அதை சிந்தனையை கட்டுப்படுத்துறீங்க, ஒரு வட்டத்துக்குள்ளே முடக்குறீங்க, சுதந்திரமாக வாழ்வதற்கு தடைகளை விதிக்கிறீர்கள் அப்படின்னா ஒரு இடத்துல முடங்கும் போது உடம்புல நோய் வரும், தே உடல் பருமன் அதிகமாகும், உடம்புல அழகு குறையும், மக்கள் வாழ்வதற்கு வந்து உற்சாகம் குறையும், தாழ்வு மனப்பான்மை அதிகரிக்கும், இழிவு மனப்பான்மையாக அது மாறும், இழிவான செயல்களில் ஈடுபடுவார்கள், குற்றங்கள் இங்கு அதிகரிக்கும். அதனால் மக்கள் வந்து குற்றங்கள் இங்கே அதிகரிக்கக்கூடாது, நல்ல பண்புகள் வரணும் அப்படின்னாக்கா வெளியே சுதந்திரமாக வாழ விடுங்க. சுதந்திரமாக சுற்றி திரிவதற்கான வழிகளை வீட்டை விட்டு வெளியே கொண்டு வாங்க. நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்குங்க. ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு மைதானம் தனியாக. அது கட்டணமில்லா உடற்பயிற்சி நிலையங்கள், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக. ஐம்பது ஆண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி நிலையம், ஐம்பது ஐம்பது பெண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி நிலையம். அதுவும் நீச்சல் குளங்கள், நீச்சல் குளங்களை உருவாக்குங்க. இருக்கிற விவசாய கிணறு எல்லாத்தையும் வந்து தரமானதாக மாற்றுங்க. அது ஒரு நீச்சல் குளமாக இருந்துட்டு போட்டோம். அப்புறம் புதிதாக நீச்சல் குளங்களை உருவாக்குங்கள். மக்கள் அப்படி பார்க்கு, பூங்கா, இப்படி வந்து நடைபாதைகளை உருவாக்குங்க. எந்தவித பயமும் இல்லாமல், பாதுகாப்பும் இல்லாமல், வாகனங்கள் மோதி விடாது என்பது என்கிற அந்த பயமே இல்லாமல் நடைபாதையில் நடந்து செல்வதற்கு நிறைய நடைபாதைகளை உருவாக்குங்க. ப இரவு ப இரவு நேரத்தை பகல் போல வெளிச்சமாக்குங்கள். மின் இன்னைக்கெல்லாம் வந்து மின்சார தேவையை குறைவாக பயன்படுத்தி கொண்டு இரவை வெளிச்சமாக்கி விடலாம். நல்ல சோலார் விளக்கெல்லாம் வந்துருச்சு. உங்களுக்கு நிறைய செலவு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, மின்சார செலவெல்லாம் தேவையில்லை. அழகாக இரவு நேரத்தை அப்படி பகலாக வெளிச்சமாக்கி விடலாம். அப்போ தான் மக்கள் வீட்டை விட்டு வெளியில் வருவாங்க, சுதந்திரமாக சுற்றி திரிவார்கள், தலைவலி இருக்காது. இந்த மொபைல் ஃபோன்லேருந்து மொபைல் ஃபோன் அடிமைத்தனம், டிவி அடிமைத்தனம், அதுலேருந்து விடுபடுவார்கள். இதுதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க. டிவி, ஓடிடி, ஓடிடியில் படம் போடுறது, ரிலீஸ் பண்ணுறது, தியேட்டருக்கு போடுறது, மொபைல் ஃபோன் போடுறது, இதை விட மகிழ்ச்சி வேறு ஒன்றுமே கிடையாது. வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே தான் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குது, வெளியில் மகிழ்ச்சியே இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து உருவாகுது. இதெல்லாம் நோய்களை தான் உருவாக்கும், குடும்பத்தில் பிரச்சனைகளை தான் அதிகரிக்கும். அன்பு இல்லாத ஒரு வாழ்க்கை முறை. வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா வீட்டுக்கு வெளியில் வர விடுங்க. இரவு நேரத்தை ஒரு சுதந்திரமாக சுற்றி திரிவதற்கு ஒரு வழி கொடுங்க. அதனால் தூங்கவும் செய்யணும், அது ஒரு முக்கியம். அது அவங்கவுங்க முடிவு செஞ்சுக்க போகிறாங்க. அவங்கவுங்க தூங்குவதற்கு அது அது வேறு விஷயம். அது ஒரு தூக்கம் என்பது கண்டிப்பாக உடம்புக்கு தேவை, கண்டிப்பாக தூங்கி தான் ஆகணும். தூக்கம் என்பது அது பார்த்துக்கும். அந்த மாதிரி மக்கள் வாழ வேண்டும்.